மண்டேலா தன் இருபத்தேழு ஆண்டு கால சிறை வாழ்க்கையில் மிக மோசமாக துன்புறுத்தப்பட்டிருக்கிறார். மண்டேலா அவமதித்திருக்கிறார். அவரை பூட்ஸ்காலால் ஒருவன் மிதித்திருக்கிறான், ஒரு காவல்துறை அதிகாரி. அவர் எவ்வளவு நாகரிக குறைவாக நடத்த முடியுமோ அவ்வளவு நாகரிக குறைவாக நடத்தி இருக்கிறான். பின்னாளில் காலம் மாறிவிட்டது. விடுதலையான மண்டேலா தென்னாப்பிரிக்காவின் அதிபராக உயர்ந்தார். தன் நண்பர்களோடு ஒரு தேநீர் கடைக்கு சாப்பிட போனார். அந்த கடையில் அந்த அதிகாரி அமர்ந்திருந்தான். ஆமா, அவனுக்கு அச்சமாகிவிட்டது. அவனை அருகில் அழைத்து அமர வைத்து அவனோடு சேர்ந்து தேநீர் அருந்தி விட்டு வந்தார் மண்டேலா. நண்பர்கள் கேட்டார்கள், இது எப்படி, நீங்கள் அவனை மன்னித்து விட்டீர்களா என்று கேட்டார்கள். மண்டேலா சொன்னார், மன்னித்து விட்டேன், ஆனால் மறக்க மாட்டேன். மன்னிப்பது வேறு, மறப்பது வேறு. வாலியை மறந்து மன்னிக்கிறான். தன்னை கொன்றவனை எவன் கொல்வதற்கு காரணமாயிருந்தானோ அவனிடத்தில் அறிமுகப்படுத்துகிற போது மறைகளும் முனிவரும் மலர்மிசை அயனும் மற்ற துறைகளின் முடிவும் சொல்லும் துணிப்பொருள் தனிவில் தாங்கி வந்தது என்று சொல்கிறான். இதோ கையில் வில்லோடு வந்து நிற்கிறானே, அவன் ராமன் அல்ல, அவன் வேதம். வேதம் உணர முடியாதவன் என்று பாடிய அதே கம்பன் இப்போது வாலியின் கூற்றாக சொல்கிறான், இதோ வாழும் மறை, அதானே அது. கையில் வில்லோடு தனிவில் தாங்கி ஒருவன் நிற்கிறானே, கழல் அணிந்து ராமன் என்கிற பெயரில் ஒருவன் நிற்கிறானே, அறத்தை நிலைநிறுத்துவதற்கானே வந்தானே, சுக்ரீவா பார்த்துக்கொள், அவன் வேதம். முனிவர்கள் யாவரும், ஏன் பிரம்மனும் மற்ற துறைகளில், அதாவது உபநிடங்கள், வேதங்கள், காப்பியங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் அனைத்தும் சொல்லும் அனைத்து பொருளையும் உள்ளடக்கிய பொருளே உருவமாக.